மார்க்கெட் ரேட்டுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு செடி ரெண்டாயிரம் மூணாயிரம் ரூபாய்க்கு காய்ச்சிக்கிட்டு இருக்கு. ஐம்பது ரூபா ஐம்பத்தஞ்சு ரூபா வரைக்கும் மார்க்கெட் போய்கிட்டு இருக்கு. நீங்கள் ஒரு செடி வெறும் ஐநூறுரூவாய்க்கு தாங்க காய்க்குதுங்க அப்படின்னா கூட ஒரு ஏக்கருக்கு எட்நூறு செடி கிட்டத்தட்ட நாலு லட்சம் ரூபாய் வரைக்கும் நம்மளால் வந்து ஒரு சக்ஸஸ்ஃபுல் ஃபார்மிங்கை வந்து ரன் பண்ண முடியும். கொல்லணும்னு நினச்சா நம்மளால் முடியவே முடியாது. ஆனால் பூச்சிகளை விரட்டுறது மூலியமா நாம் வந்துட்டு ஒரு சக்ஸஸ்ஃபுல் ஃபார்மிங்கை ரன் பண்ண முடியும். பூச்சிகளை எப்படிங்க விரட்டுறது? உனக்கு தேவையான உணவு இது இல்லைன்னு நீங்கள் பூச்சிக்கு உணர்த்தினா போதும், அது வந்து இடப்பெயர்வாகி போயிடும். செடிகள் நமக்கு வந்து ஒரு செய்தி சொல்லும். அதாவது நல்லா இருக்க செடி திடீர்னு ஒரு மாதிரி வதங்கின மாதிரி இருக்கும். அப்போ வதங்கிருச்சுனாலே அதனால உணவு எடுக்க முடியலை, எனக்கு உணவு எடுக்க வழி இல்லை, எனக்கு வந்து ஒரு பூச்சி தாக்குதல் இருக்குது, அதை சரி பண்ணுங்கன்னு வந்து அந்த செடி வந்து நமக்கு வந்து ஒரு செய்தி சொல்லுது. அப்போ அதுக்கு வந்து இயற்கை முறையில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ட்ரைகோடர்மா விரிடி, சூடாமோனஸ், அசோஸ்பெர்லாம், பாஸ்போபாக்டீரியா, பேசிலாமைசிஸ் இது போல வந்து நுண்ணுயிரி உரங்களை, அதாவது வந்து நன்மை செய்யும் பூஞ்சானை நாம வந்து உரமாக கொடுக்கும்போது என்ன ஆகும்னா அது அந்த தீமை செய்யும் பூஞ்சானான நெமட்டோட வந்து உணவாக எடுக்கும். ஆயிரக்கணக்கான மருந்துகள் இருக்கு. ஆனால் இது வரைக்கும் யாருனாலையுமே ஒரு பூச்சியை கூட முழுசா வந்து டெஸ்ட்ராய் பண்ண முடியல, கொல்லவே முடியல, அழிக்கவே முடியல. அந்த பூச்சி இனிமேல் வரவே வராதுன்னு சொல்ல முடியல. ஏன் சொல்ல முடியல? அப்போ பூச்சிகளுக்குரிய குணாதிசயம் என்னன்னு நாம தெரிஞ்சுக்கிட்டோம்னா நம்ம பூச்சி மருந்து கடை நோக்கி போறதை தவிர்த்துட்டு வரவிடாமல் தடுக்கிறது என்னங்கிறத நம்ம வந்து பார்க்கலாம். அனைவருக்கும் வணக்கம். உழவின்றி உணவில்லை, உழுதுண்டு வாழ்வாங்கு வாழ்வார் மற்றாரெல்லாம் தொழுதுண்டு பின் செல்வார் அப்படிங்கிறத மையமாக எடுத்துக்கிட்டு உழவு இல்லையேல் உணவு இல்லை அப்படிங்கிற சேனலுக்காக இப்போ நாம் கொய்யா சாகுபடி பற்றி நாம் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் தெளிவாக டீட்டெயிலாக பார்க்கலாம். விவசாயிகளுக்கு ஏற்படக்கூடிய சந்தேகங்களும் சந்தேகங்களுக்கு உண்டான தீர்வுகளும் அந்த வீடியோ வந்து நம்ம வந்து வைக்கலாம். அதாவது நீங்கள் கொடுக்குற கொய்யாவில் வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு நோய் வராதா, பூச்சி வராதா? ஆனால் கொய்யாவில் பார்த்தீங்கன்னா நிறையா வந்து செடி நல்லா இருக்குது, திடீர்னு இலை பழுக்குது, திடீர்னு வாடுது, அப்படியே கொட்டிடுது. எல்லா செடிகள்லையுமே அது நடக்கும். நாங்கள் கொடுக்குற செடியாக இருந்தாலும் அது நடக்கும். ஏன் நடக்குது அப்படின்னா ஒவ்வொரு செடிக்கும் வந்து ஒரு குணாதிசயம்னு ஒன்று இருக்குது. அதாவது வந்து சில செடிகளில் வந்துட்டு சில வகையான நோய்கள் வந்து கட்டாயம் வந்தே தீரும். இப்போ எடுத்துக்காட்டுக்கு மாமரத்தை எடுத்துக்கிட்டோம்னு வச்சுங்களேன், மாமரத்தில் கரெக்டாக பூக்குற நேரத்தில் பார்த்தீங்கன்னா பவுல்ட்ரி மெல்டியூ அப்படிங்கக்கூடிய நோய் தாக்குதல் ஒன்று வரும். அதாவது பவுடர் பூசின மாதிரி இருக்கும். அது என்ன ஆகும், அந்த பூக்களில் மேலே பூரா இருக்கும். அதை அப்படியே அந்த பூக்களை வந்து கருக வச்சிரும். அது ஒரு காற்று அடிக்குதுன்னு வச்சுங்களேன், அடுத்தடுத்த மரங்களுக்கு பரவும். ஒரு மரத்தில் பார்த்துருப்போம், ரெண்டாவது நாள் பார்க்கும்போது பத்து மரமாக இருக்கும், மூணாவது நாள் பார்க்கும்போது தோட்டம் பூரா வந்துடும். அந்த நோய்க்கு பேர் பார்த்தீங்கன்னா பவுல்ட்ரி மெல்டியூ. அதே மாதிரி இருக்கக்கூடிய பெரிய பிரச்சனை அப்படின்னு கேட்டிங்கன்னா மா குடும்பத்தில் சக்கிங் பெஸ்ட்னு சொல்லுவாங்க. அதாவது வந்து இலை பார்த்தீங்கன்னா காய் வந்த நேரத்தில் கண்ணாடியாக மினு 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 மினுன்னு இருக்கும், தொட்டு பார்த்தா பிசினா ஒட்டும். அது பார்த்தீங்கன்னா சக்கிங் பெஸ்ட்டு, சாறு உறிஞ்சும் பூச்சிகள். அப்போது அந்த பூச்சி வந்து பெரிய அளவுக்கு வந்து தொந்தரவு வந்து கொடுக்கும். அது எல்லா மாவுலையுமே வந்தே தீரும். அதை வரவிடாமல் வந்து முன்கூட்டியே வந்து இயற்கை முறையில் வந்து நம்ம வந்து தடுக்கலாம். அதுக்குரிய வழிமுறைகள் இருக்குது. ஆனால் கொய்யா சாகுபடியை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா கொய்யா சாகுபடியில் நெமட்டோடு கட்டாயம் வந்தே தீரும். அப்போ நெமட்டோடுனா என்ன? நெமட்டோடுங்கிறது நூற்புழு. அதாவது உணவு குழல்கள் வந்து ஒரு செடிக்கு வந்து ரெண்டு இருக்குது, ஒன்று சைலம், இன்னொன்று புளோயம்னு சொல்லுவாங்க. அப்போ அந்த உணவு குழல்களுக்குள்ள இந்த நெமட்டோடுங்க கூடிய இந்த நூற்புழு என்ன செய்யும்னா, கண்ணுக்கு தெரியாத நூற்புழு வந்து உள்ளே இருக்கக்கூடிய அந்த உணவு குழல்கள் வந்து சாப்பிட ஆரம்பிக்கும். அப்படி சாப்பிட ஆரம்பிக்கும் போது என்ன ஆகும், வெறும் வந்து அந்த உணவு குழல் சைலம் புளோயம்ங்கிற அந்த வேர் அமைப்பு இருக்க அந்த உணவு குழல்களானது அந்த டொக்குன்னு சொல்லுவாங்க. வெளியில பார்க்கும்போது வந்து வேறு மாதிரி தெரியும், அமைக்கு பார்த்தா உள்ள வந்து ஒண்ணுமே இருக்காது. அப்போ அந்த நெமட்டோடு எல்லா கொய்யாவிலையுமே வந்தே தீரும். அந்த நெமட்டோடு வந்துருச்சுன்னு நாம எப்படி தெரிஞ்சுக்கிறதுனா, செடிகள் நமக்கு வந்து ஒரு செய்தி சொல்லும். அதாவது நல்லா இருக்க செடி திடீர்னு ஒரு மாதிரி வதங்கின மாதிரி இருக்கும்.
அப்போ வதங்கிருச்சுனாலே அதனால உணவு எடுக்க முடியலை, எனக்கு உணவு எடுக்க வழி இல்லை, எனக்கு வந்து ஒரு பூச்சி தாக்குதல் இருக்குது, அதை சரி பண்ணுங்கன்னு வந்து அந்த செடி வந்து நமக்கு வந்து ஒரு செய்தி சொல்லுது. அப்போ அதுக்கு வந்து இயற்கை முறையில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ட்ரைகோடர்மா விரிடி, சூடாமோனஸ், அசோஸ்பெர்லாம், பாஸ்போபாக்டீரியா, பேசிலாமைசிஸ் இது போல வந்து நுண்ணுயிரி உரங்களை, அதாவது வந்து நன்மை செய்யும் பூஞ்சானை நாம வந்து உரமாக கொடுக்கும்போது என்ன ஆகும்னா அது அந்த தீமை செய்யும் பூஞ்சானான நெமட்டோட வந்து உணவாக எடுக்கும். அப்போ இதுவே கெமிக்கல் ஃபெர்டிலைசர்ஸில் எப்படி பண்ணலாம் அப்படின்னா கெமிக்கல் ஃபெர்டிலைசர்ஸில் blue copper, copper oxychloride, mancozeb இது மாதிரி வந்து கொடுத்து வந்து நம்ம வந்து கண்ட்ரோல் பண்ணலாம். இது கொய்யாவில் வந்தே தீரும். அப்போ நாம என்ன செய்யணும், கல்டிவேஷன் ப்ரா ப்ராக்டிஸில் எல்லா மாதங்களும் ஒரு முறை ஒரு நன்மை செய்யும் பூஞ்சானான உயிரி உரங்கள் இருக்கு இல்லைங்களா, உங்களுக்கு ட்ரைகோடர்மா விரிடி, பேசிலாமைசிஸு, பாஸ்போபாக்டீரியா, சூடாமோனஸு ஏதாவது ஒன்றை வந்து நம்ம வந்து கொடுத்துக்கிட்டே இருக்கும்போது பார்த்தீங்கன்னா கொய்யாவில் வரக்கூடிய அந்த மேஜர் பிரச்சனையான நெமட்டோடு வந்து நாம் வந்து கண்ட்ரோல் பண்ணிடலாம். ரெண்டாவது என்ன கொய்யாவில் என்ன பெரிய பிரச்சனை வந்துட போகுது அப்படின்னா பழ ஈ வந்தே தீருதுங்க. பழம் நல்லா இருக்கு, உடச்சு பார்த்தா உள்ள ஒரே புழுவு அப்படிங்கிறீங்க. நாம சொல்லியிருந்தோம் கொய்யாவில் புழு வர்றதுக்கு உண்டான காரணம் என்ன, அதாவது வந்துட்டு மேல்தோல் உள்ள பழங்கள், மேல்தோல் அல்லாத பழங்கள் அப்படி நீங்கள் வந்து ரெண்டு வகையாக வந்து நீங்கள் பிரிச்சுக்கலாம். அப்போ கொய்யா வந்து மேல்தோலே கிடையாத பழம். அப்போ மேல்தோல் கிடையாது அப்படின்னா என்ன ஆகும், உங்களுக்கு பழம் வந்து மெச்சூர்ட் ஆயிருச்சு, பழுக்க ஆரம்பிச்சிச்சுன்னா என்ன ஆகும், உடனே வந்துட்டு பழ ஈக்கள் வந்து வர ஆரம்பிச்சிடும். பழ ஈக்கள் வந்து என்ன ஆகும், அந்த பழ ஈக்கள் சாப்பிட புழுக்கள் வந்து உருவாக ஆரம்பிச்சிடும். பழம் நல்லா வெளியே பாலிஸாக இருக்கும், ஓட்டப்பட்டு உள்ள போயிடும், பிரித்து பார்த்தீங்கன்னா உள்ள வந்து புழுவாக இருக்கும். அப்போ கொய்யா எப்படி தாங்க அறுவடை பண்ணுறதுன்னா மெச்சூர்டு, அதாவது வந்து ஒவ்வொரு பழத்துக்கும் வந்து ஒரு வயசு இருக்குது. இப்போ நெல்லின்னு வச்சுங்களேன், நெல்லி வந்து நான் அதாவது பூ வந்ததுலேருந்து ஒரு அறுபது நாளில் வந்து நம்ம வந்து அறுவடை எடுத்துடலாம். மா பூ வந்ததுலேருந்து தொண்ணூறு நாளில் நாம் வந்து அறுவடை எடுத்துடலாம். சப்போட்டா பூ வந்ததுலேருந்து எழுபது நாளில் வந்து சப்போட்டா வந்து அறுவடை எடுத்துடலாம். சப்போட்டா என்னைக்காவது பழுக்க விட்டு பழுக்க விட்டு எடுக்கணும்னு பார்த்துருக்கீங்களா? கட்டாயம் முடியவே முடியாது, எடுத்து தான் பழுக்க வைக்கணும். அதே மெத்தட் தான் கொய்யாவுக்கும். ஒரு அறுபது விழுக்காடு, அதாவது வந்து இந்த மாதிரி வந்து பிஞ்சுகள் வந்து நிறையா வந்து உருவாகிருச்சு. இப்போ இந்த பிஞ்சுகள் வந்து எப்படி வந்து நாம் வந்து ஐடென்டிஃபிகேஷன் பண்ணுறதுன்னா, பவுடர் பூசினா எப்படி இருக்கும், ஒரு மாதிரி வெளிர் நிறத்தில் ஒதக்காயின்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி இருக்கும்போதே கொய்யா வந்து அறுவடை பண்ணிடணும். பழுக்க விடவே கூடாது. ஒரு செடியில் ஒரு பழம் பழுத்துட்டாலே பழையங்கள் வந்து இயற்கையாக வந்து வர ஆரம்பிச்சிடும். நாம் மருந்தடிச்சு கண்ட்ரோல் பண்ணலாம் அப்படின்லாம் நீங்கள் நினச்சிங்கன்னா அது வேண்டாம். நாம் என்ன சொல்கிறோம், அறுவடை முறையை வந்து மாற்றுக்கிறோம். ஒரு அறுபது விழுக்காடு, ஒரு அறுபது நாள் பூ வந்ததுலேருந்து ஒரு அறுபது நாளுக்குள்ளே நீங்கள் அறுவடை எடுத்து பாருங்களேன். அறுபது பர்சன்டேஜ் வந்து அறுபதுலேருந்து அறுபத்தைந்து விழுக்காடு பழம் வந்து மெச்சூர்ட் ஆயிருச்சு, பவுடர் பூசினாப்புல வந்துருச்சு, வெளிர் நிறத்தில் கொய்யா வந்துருச்சு, உதக்காயா வந்துருச்சு, உடனே அறுவடை எடுத்துருங்க. அது சந்தைக்கு கொண்டு போகும்போதும் ரொம்ப எளிமையானது. தைவான் பிங்கை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து லைஃப் டியூரேஷன் வந்து ஜாஸ்தி. நீங்கள் வந்து உதக்காயா நீங்கள் எடுத்தீங்கன்னா குறைஞ்ச மூணுலேருந்து நாலு நாளைக்கு நீங்கள் வந்து வச்சுக்கலாம், பழம் வேகமாக கெட்டு போகாது. ஆனால் அழுகல் பிடிச்ச பழங்கள் தான் உங்களுக்கு காடகமாக வந்து பரவும். இப்போ கொய்யாவில் வந்து இப்போ மேஜர் பிரச்சனை என்னன்னு சொல்லி பார்த்தா, ஒன்று வந்து நெமட்டோட பார்த்தோம், கொய்யா எப்படி வந்து நம்ம வந்து அறுவடை பண்ணக்கூடிய முறையை வந்து பார்த்தோம். வேற என்ன பிரச்சனை வரும்னா கள்ளிப்பூச்சி வருதா, நிச்சயமாக கள்ளிப்பூச்சி வரும். இந்த வெள்ளைப்பூச்சின்னு சொல்லுவாங்க, மாவு பூச்சின்னு சொல்லுவாங்க, நிறைய பேர்கள் உண்டு. அது வரும். வர விடாமல் எப்படிங்க தடுக்கிறது? மருந்து அதாவது வந்து வந்த பின்னாடி தடுக்கிறது ஒன்று, வர விடாமல் தடுக்கிறது ஒன்று. ஓ எந்த ஒரு பூச்சியுமே வந்து ரொம்ப எளிமையாக நம்மாழ்வாரையா சொல்கிற மாதிரி பூச்சி வந்த பின்னாடி அந்த பூச்சியை நீங்கள் அழிக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அந்த பூச்சியை உங்களால் அழிக்கவே முடியாது. கிட்டத்தட்ட நூற்றுக்கணக்கான ஃபெர்டிலைசர்ஸ் கம்பெனி இருக்குது, ஆயிரக்கணக்கில் இருக்குது, ஆயிரக்கணக்கான மருந்துகள் இருக்குது. ஆனால் இது வரைக்கும் யாருனாலையுமே ஒரு பூச்சியை கூட முழுசாக வந்து டெஸ்ட்ராய் பண்ண முடியல, கொல்லவே முடியல, அழிக்கவே முடியல. அந்த பூச்சி இனிமேல் வரவே வராதுன்னு சொல்லவே முடியல. ஏன் சொல்ல முடியல? அப்போ பூச்சிகளுக்குரிய குணாதிசயம் என்னன்னு நாம தெரிஞ்சுக்கிட்டோம்னா நாம பூச்சி மருந்து கடை நோக்கி போகிறதை தவிர்த்துட்டு வரவிடாமல் தடுக்கிறது என்னங்கிறத நம்ம வந்து பார்க்கலாம். அப்போ பூச்சி நோய் அது என்ன வந்து நம்ம தெரிஞ்சுக்கிறோம்னா, ஒரு பூச்சி நீங்கள் மருந்தடிக்கிறீங்க, கெமிக்கல் ஃபெர்டிலைசர்ஸை பயன்படுத்துறீங்க, தான் வந்து இறந்து போகும்னு தெரிஞ்சுன்னா மைக்ரோ செகண்ட்ல முட்டையிட ஆரம்பிச்சிடும். அப்போ அதுக்கு எந்த ஸ்டேஜ்ல முட்டையிடா? அப்போ முட்டை இருக்குது, லார்வா இருக்குது, அடல்ட் இருக்குது, பியூபா இருக்குது. இந்த நாலு வகையான புழுக்கள் இருக்குது. அப்போ முட்டையும் லார்வாவும் வந்து பார்த்தீங்கன்னா முட்டையிடாது. அடல்ட்டும் பியூபாவும் பார்த்தீங்கன்னா வந்து முட்டையிடும். அப்போ பியூபாவும் அடல்ட்டும் முட்டையிடும் போது என்ன ஆகும்? அது இறந்து போகும் தெரிஞ்சுன்னா பல முட்டைகள் இட்டுட்டு போகும். அப்போ நீங்கள் முதல்ல அடிச்சீங்களே ஏ அந்த மருந்து அடுத்து அடிச்சீங்கன்னா வேலை செய்யாது. அப்போ வர விடாமல் எப்படிங்க தடுக்கிறது அப்படின்னா அதனுடைய சுவை நரம்புகளை வந்து நாம் வந்து மாற்றலாம். இப்போ கொய்யாவில் வந்துட்டு ஒரு சுவை இருக்கும், இந்த கொய்யா இலையில வந்து ஒரு சுவை இருக்கும். இதை நோக்கி வந்து அந்த வெள்ளைப்பூச்சியானது வந்து வந்து தீரும். நாம் என்ன சொல்றோம்னா, வேப்பெண்ணெய் கரைசல் இருக்கு இல்லைங்களா, இதை வந்து மாதம் ஒரு முறை பூச்சி வருது வரல ரெண்டாவது பட்சம் நாம் அடிச்சுக்கிட்டே இருந்தோம்னா செடிக்கும் நன்மை பயக்கும், பூச்சிகளும் வரவிடாமல் தடுக்கும். பூச்சிகளை கொல்லணும்னு நினைச்சா நம்மளால் முடியவே முடியாது. ஆனால் பூச்சிகளை விரட்டுறது மூலியமா நாம் வந்துட்டு ஒரு சக்ஸஸ்ஃபுல் ஃபார்மிங்கை ரன் பண்ண முடியும். பூச்சிகளை எப்படிங்க விரட்டுறது? உனக்கு தேவையான உணவு இது இல்லைன்னு நீங்கள் பூச்சிக்கு உணர்த்தினா போதும், அது வந்து இடப்பெயர்வாகி போயிடும். அப்போது ஒரு கொய்யா சாகுபடியில் இவ்வளோ விஷயங்கள் இருக்கு. இதெல்லாம் வந்து நாங்கள் நீங்கள் ஒரு தடவை சொல்லிடுறீங்க, நாங்கள் மறந்து போயிடுவோம். உழவி நேரடியாக உங்கள் களத்துக்கு வந்து ஆய்வுக்கு வருது. இரண்டு மாதங்களுக்கு ஒரு முறை நேரடியாக உங்கள் களத்துக்கு ஆய்வு வருது. நடவுல இருந்து எத்தனை அடிக்கு ஒன்று குழி எடுக்கணும், என்ன இடைவெளியில் நடணும், ஒரு ஏக்கருக்கு எவ்வளோ நடணும், எப்போ நம்ம வந்து அறுவடை எடுக்கணும், அறுவடைக்கு எடுத்து எத்தனை நாளுக்குள்ள நம்ம வந்து சந்தைப்படுத்தணும், சந்தை வாய்ப்புகள் எப்படியெல்லாம் இருக்குது, அப்போ நடவுக்கு குழி எடுக்க வேண்டிய அளவு என்ன, அடி உரமாக என்ன போடணும், மேல் உரமாக என்ன போடணும் அப்படிங்கிறத ரெண்டு மாதத்துக்கு ஒரு முறை உங்களுக்கு முதல் அறுவடை எடுத்து கொடுக்குறது பார்த்தீங்கன்னா உழவி வந்து உங்களோட பயணிக்கு வந்து காத்துக்கிட்டு இருக்கு. ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான, அதாவது ரொம்ப எளிமையான சாகுபடிங்கிறது கொய்யா சாகுபடி. எப்படி நெல்லி வந்து ஒரு எளிமையான சாகுபடி, அதே மாதிரி ஒரு கொய்யா சாகுபடி. அப்போது இவ்வளவு எளிமையான சாகுபடியை கிட்டத்தட்ட ஒரு ஏக்கருக்கு ரொம்ப சொற்பமாக ஒரு நான்கு லட்சம் ரூபாய் வரைக்கும் வருமானம் தரக்கூடிய, அதாவது ஒரு செடி வந்து எனக்கு ஐநூறுரூவாய்க்கு தான் காய்க்குதுன்னா கூட ரொம்ப சொற்பமாக ஐநூறுரூவாய்க்கு கம்மியாக அந்த செடி காய்க்காது. இன்னைக்கு மார்க்கெட் ரேட்டுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு செடி ரெண்டாயிரம் மூணாயிரம் ரூபாய்க்கு காய்ச்சிக்கிட்டு இருக்கு. ஐம்பது ரூபா ஐம்பத்தஞ்சு ரூபா வரைக்கும் மார்க்கெட் போய்கிட்டு இருக்கு. நீங்கள் ஒரு செடி வெறும் ஐநூறுரூவாய்க்கு தாங்க காய்க்குதுங்க அப்படின்னா கூட ஒரு ஏக்கருக்கு எட்நூறு செடி கிட்டத்தட்ட நாலு லட்சம் ரூபாய் வரைக்கும் நம்மளால் வந்து ஒரு சக்ஸஸ்ஃபுல் ஃபார்மிங்கை வந்து ரன் பண்ண முடியும். இதுபோல் உங்களுக்கு கொய்யா சாகுபடியை வந்து சாகுபடி நினைக்கிற விவசாயிகள் நிச்சயமாக வந்து உழவி வந்து தொடர்பு கொள்ளுங்கள். நேரடியாக உங்கள் களத்தை ஆய்வு செய்து உங்களோடு பயணிக்க உழவி காத்து கொண்டிருக்கிறது. உழவின்றி உணவில்லை மூலியமாக. நன்றி, வணக்கம்.